நாங்கள் வந்து கோரிக்கை வந்து ஒரு மூணு ரெண்டு விதமான கோரிக்கை வச்சுருக்கோம். ஒன்று, அந்த ஊசி போட்ட பையன் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவங்க தான் நடவடிக்கை எடுக்கணும். இன்னொன்று வந்து இந்த சந்தேகத்துக்குள்ள நாங்கள் வந்து இது வந்து எங்களுக்கு இறப்புல சந்தேகம், காலையில் இறப்படைஞ்சிட்டான், சாயங்காலம் வரைக்கும் மறைச்சிருக்காங்க. இந்த மறைத்த ஒவ்வொரு டாக்டரு, அந்த இதில் வேலை பார்த்த அரசு ஊழியர், மற்றபடி அதில் சம்மந்தப்பட்ட ஒவ்வொருவரையும் சஸ்பெண்ட் செஞ்சு துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கும்படி நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம். அதுக்கடுத்து எனக்கு இது போல் வேற பையனுக்கு இனிமேல் நடக்காது அந்த கோரிக்கையை நாங்கள் முன்னாடி வச்சிருக்கிறோம். சரிங்களா? இப்போ வரைக்கும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணி நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுல வந்து உடன்பாடு கிடையாது. ஏன்னா எங்களுக்கு வந்து இந்த இதுக்கு ஒரு தீர்வு வேணும். ஏன்னா அதை வந்து அது போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமே தெரியுது, அது கன்ஃபார்மாக அந்த ஊசி போட்டதுல தான் அந்த மரணம் வந்ததுன்னு தெரியுது. இவங்க வந்து அதை எதனால மூடி மறைக்கிறாங்க, எதனால போலீஸ் இது மறைக்கிறதுக்கு இவ்வளோ எது உதவி பண்ணுதுன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு ஏழைப்பாளையன்னா இவ்வளோ கொடுமை நடக்குது. ஒரு சாகிறது கூட உரிமை கிடையாது. அவங்க ஒரு சாவுல கூட இத்தனை பிரச்சனை வருது. வாழ்றதுல தான் ஆயிரம் பிரச்சனைனா ஒரு சாவுல கூட ஆயிரம் பிரச்சனை இருக்கு. ஒரு அப்படி இருந்து ஒரு சின்ன பையன், ஒரு நாலு வயது பையன், அந்த பையன் என்ன செஞ்சா, இவங்க அரசியலுக்கு அந்த பையனை வந்து பயிர் ஆகிட்டாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு கவர்மெண்ட் சிஸ்டத்தோட ஒரு கவனக்குறைவு தான். மித்தபடி இதில் ஒரு மெடிக்கல் எரரோ இல்லை அந்த பையனோட உடம்பு உடல்நல குறைவோ கிடையாது. இப்போ அவங்க போஸ்ட்மார்ட்டம் ஆயிரம் சொன்னாலும் எங்களால் அதை ஏற்றுக்கிட முடியாது. முழுக்க முழுக்க அந்த ஊசி போட்ட பையன் மீது தான் தவறு.
எப்போ இப்போ பையனுக்கு வந்து என்ன பிரச்சனை, எப்போ வந்து அட்மிட் பண்ணீங்க?
சரிங்களா? அதாவது பையனுக்கு வந்து சின்ன நெறிக்கட்டி கீழ் தாடையில இருந்தது. நாங்கள் சங்கரன்கோயில ஒரு பன்னெண்டு நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணோம். பண்ணினா தங்கி பண்ணலை, வீட்டில் இருந்து தான் பண்ணோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஹைக்ரௌண்டில் போய் கொடுங்கன்னு அந்த டாக்டர் சொன்னார். அந்த டாக்டர் வந்து இங்கேயே ஃபஸ்ட்டு வேலை பார்த்தவர், வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆனவர் தான் அங்கே ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காரு. அவங்க தான் சொன்னாங்க, ஒரு ஹைக்ரௌண்டில் பாருங்க, அங்கே நல்லா பார்ப்பாங்க அப்படின்னு. அவங்க டாக்டர் சொன்ன ஒரு சின்ன ஆலோசனை பேரில் தான் நாங்கள் இங்கே வந்தோம். இங்கே வந்து பத்தாம் தேதி நாங்கள் அட்மிட் ஆகிறோம். பத்தாம் தேதி ஃபுல்லாக நல்லா தான் இருக்கிறான் பையன். பதினொன்றாம் தேதி ஃபுல்லாக நல்லா தான் இருக்கிறான் பையன். பன்னெண்டாம் தேதி காலையில் அந்த ஊசி போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் பையன் வந்து ஆக்டிவாக இருக்கிறான், பேசத்தான் செஞ்சுருக்கிறான், நல்லா தான் இருந்திருக்கான். அந்த ஊசி போட்ட அடுத்த செகண்டு தான் பையன் வந்து இற மூச்சு பேச்சு இல்லாமல் விழுந்துட்டான். அவங்க ஊசி எப்படி போட்டிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பையன் ஊசி போட்ட உடனே பையன் வலிக்குன்னு சொல்லியிருக்கான். வலிக்குன்னு சொன்ன உடனே ஒரு முறையான மருத்துவம் படித்த பையனாக இருந்தால் ஒன்று அவங்க டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணியிருக்கணும், சரிங்களா? இல்லாட்டா ஒரு நர்ஸுகிட்ட சொல்லி சொல்லியிருக்கணும்.
அந்த பையன் எந்த இதுவும் இல்லாம ஊசி போட்டு அந்த ஊசி போட்டதை கூட எடுக்காம பாதியில விட்டுட்டு மறுபடியும் ரூம்குள்ள போயிட்டு மறுபடியும் வந்து ரெண்டு கையாலையும் ப்ரெஸ் பண்ணி ஓவரா ப்ரெஸ் பண்ணி தான் அங்கே இருந்தாங்க. இப்போ எங்களுக்கு என்ன சந்தேகம்னா, ஒரு சிரிஞ்சில் எப்படியும் ஒரு கேப்பு விட்டா மருந்துல கேப் விட்டா அந்த இடத்துல ஏர் ஃபில் ஆகும், சரிங்களா? ஏர் ஃபில் ஆகாம எந்த சிரிஞ்சிலையும் இருக்காது. அப்படிங்கும்போது அந்த எம்டி ஏர் நரம்புல போனால் அந்த பிளட் கிளாட் ஆகி அதனால தான் மரணம் அடைஞ்சிருக்கு. அதுதான் காரணம். ஆனால் இவங்க வந்து வேற காரணம், நோய், புற்றுநோய், கேன்சர், எந்த ஏதோ சொல்கிறேன், எதுவுமே எங்களால் ஏற்றுக்கிட முடியாது. முழுக்க முழுக்க இது வந்து ஒரு ஆஸ்பத்திரி மேலே தான் தப்பு இருக்குது. இதை மறைக்கிறதுக்கு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி நிர்வாகமும் போலீஸும் உடந்தை, சரிங்களா? முழுக்க முழுக்க எங்களை எப்படி இங்கேருந்து வெளியேற்றலாம் அதைத்தான் அவங்க பார்க்குறாங்களே தவிர எங்களுக்கான முறையான நீதியோ எதுவோ தரமாட்டேங்கிறாங்க. இப்போவும் டீனு வந்து காலையிலேயே டியூட்டிக்கு வந்தாச்சு, நாங்கள் அதையும் கேட்டு விசாரிச்சாச்சு. ஆனால் இப்போ ஆஸ்பத்திரியில் கேட்டதுக்கு டீனு லீவு, அவங்க வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு அந்த அவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டை எங்களால் ஏற்றுக்கிட முடியாது. ஏன்னா நாங்கள் காலையிலேருந்து இங்கே தான் இருக்கிறோம், யார் யார் வாரோம் யார் யார் போகிறோம் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆ இவங்க ஒரு பொய்யான ஒரு டீன் வரல, ஏன் டீன் வந்து ஏன்னா வானத்துல இருந்தா குதிச்சிட்டாங்க, ஒரு ஏழைகளுக்கு ஒரு பிரச்சனைனா கீழே வந்து இறங்கி பேச மாட்டாங்களா? இல்லை அவங்க வந்து இல்லை ஸ்பெஷல் பர்சனா.
எத்தனை மணிக்கு இறந்தா உங்களுக்கு தகவல் சொன்னாங்கன்னா உங்களுக்கு எப்போ இறந்த சந்தேகம் இருக்கு?
நைட் எங்களுக்கு நைட்டு ஒம்போதரைக்கு இறந்தான்னு சந்தேகம் இருக்குது. ஆனால் எங்களுக்கு காலையில் ஊசி போட்ட அடுத்த நொடியே இறந்துட்டான். அது அடுத்த நொடியே இறந்துட்டா.
இல்லை, அது வரைக்கும் பகல் ஃபுல்லாக
பகல் ஃபுல்லாக ஒரு போலியான மருத்துவ சிகிச்சை கொடுத்து எங்களை, நான் அப்போ சொல்கிறேன், வென்டிலேட்டரில் வச்சு தான் இந்த செயற்கை சுவாசம் தான் கொடுத்தாங்க. நான் அப்பவும் கேட்குறேன், பையன் சீராக இருக்க நல்லா தான் இருந்தா பார்க்க விட்டாங்க.
இல்லை, அப்போ உங்களை பார்க்க விட்டாங்களா?
பார்க்க விட்டாங்கன்னா கண்டிஷன் பேரில் பார்க்க விட்டாங்க. பார்க்க விட்டு அங்கே நிற்கக்கூடாது, நீங்கள் பார்த்த உடனே வந்துடணும் அந்த போல கேட்டாங்க. எனக்கு என்ன சந்தேகம்னா, பல்ஸ் வந்து அது செயற்கை சுவாசம் நடந்துக்கிட்டு இருந்தது, அதனால பல்ஸ் அதில் வந்து ரீடிங் வந்து க ஒரு சீராக தான் காமிச்சிக்கிட்டு இருந்தது.
பல்ஸு காட்டினாங்களா உங்கள்கிட்ட?
இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, பையன் ஊசி போட்டு சாகலை, அவன் உடல்நல குறைவால் இறந்துட்டாங்கன்னா போலீஸ் எதுக்கு அந்த இடத்துக்கு வரணும்? அந்த பையன் எதுக்கு அந்த இடத்த விட்டு ஓடி போகணும்? அந்த பையன் கரெக்டாக தானே போட்டிருக்கா ஊசி, அந்த இடத்த விட்டு எதுக்கு ஓடி போகணும்? ஆ போலீஸ் எதுக்கு வரணும்? மாறி மாறி பேசுறதை எதுக்கு பார்க்கணும்? எங்கிட்ட எதுக்கு பேசணும்? ஆ அப்படி இருந்தாலும் குழந்தை சாயந்தரம் இறந்துருச்சு, இயற்கை மரணம் அடைஞ்சிருந்தா எங்கிட்ட வந்து எங்கிட்ட தான் முறையை சொல்லியிருக்கணும், உறவினர்கிட்ட தான் சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு அவங்க போலீஸ்கிட்ட எதுக்கு முதல்ல தகவல் கொடுக்குறாங்க? கொடுத்து அந்த போலீஸ்காரங்க வந்து எங்கிட்ட எதுக்கு கொடுக்குறாங்க? அப்போனா இதில் ஏதோ மர்மம் இருக்குது, நம்ம டேரக்டாக சொன்னால் பிரச்சனை வரும், அதனால இந்த இதை மூடி மறைச்சு நம்ம போலீஸ்கிட்ட கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால தான் அவங்க அவங்க எந்த இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போவும் எங்களுக்கு வந்து முறையான நீதி கிடைக்கலன்னா நாங்கள் ஹைகோர்ட் வரைக்கும் போவோம். எங்களுக்கு கடைசி வரைக்கும் நீதி வேண்டும். சரிங்களா?
பேர்
நாங்கள் நாங்கள் வச்சிருக்கிற கோரிக்கையை கண்டிப்பாக கவர்மெண்ட் நிறைவேற்றணும்.
பேர்
ஏன்னா என் பேர் சூரிய பிரகாஷ், நான் பையனோட மாமா. சரிங்களா?
பையன் பேர்?
பையன் பேர் பொன்மாறன்.
இதெல்லாம் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணுமா?
ஊர் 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 அண்ணா ஊர் அண்ணா ஊர்
அப்போ அப்படின்னா நாங்கள் ஹைகோர்ட்டு
ஊர் வந்து எனக்கு வந்து மலைப்பட்டி, குருவிகுளம் பக்கத்தில் இருக்குது.
நடவடிக்கை எடுக்கணும் தான் இப்போ
மலை மலைப்பட்டி மலைப்பட்டி என்ன மலைப்பட்டி.
ஆ
ஆ
நீங்கள் எடுத்தீங்களா?
எங்களுக்கு நடந்த மாதிரி வேறு எந்த குழந்தைக்கும் நடக்கக்கூடாது.
எடுத்தாச்சு.
எங்கள் இதுக்கு வந்து ஒழுங்கான ஒரு
ஆ,
ஒரு நடவடிக்கை எடுத்து
வாங்க அண்ணா வாங்க.
இந்த ஒரு தாங்க எடுத்துதான்.
கவர்மெண்ட் எதுக்கு இவ்வளோ அலட்சியமாக இருக்குது? இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரி, பல லட்சக்கணக்கான மக்கள் வாரோம்.
இல்லை, ஒரு நிமிஷம் பேசிட்டு எதுக்காக வந்து எங்கேயும் சுற்றி இப்போ வந்தீங்க, என்னாச்சு? உங்க ஐயா சொன்னீங்க அதே தான்.
என் பேர் சூரிய பிரகாஷ். என் மருமகனுக்கு இந்த காலையில் சின்ன ஒரு நெறிக்கட்டி இருந்தது. அதை நாங்கள் லோக்கலில் பார்த்தோம். அவங்க வந்து நீங்கள் ஹைட்ரௌண்டுக்கு போங்க அப்படின்னு அந்த டாக்டர் அவர் ஆலோசனை கொடுத்தாரு. அதன் பேரில் தான் பத்து ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து அட்மிட் பண்ணோம். அட்மிட் பண்ணி ஒரு ரெண்டு நாள் ஸ்கேனர்னா ரெண்டு நாள் பையன் நலமாக தான் இருந்தான். பன்னெண்டாம் தேதி காலையில் எட்டு மணி வரைக்கும் பையன் நலமாக தான் இருந்தான். அப்போ அந்த ஊசி போட்ட முன்னாடி வரைக்கும் பையன் நல்லா இருந்தான். அந்த ஊசி போட்டதுலேருந்து தான் பையனுக்கு பேச்சு மூச்சு இல்லை, உயிர் எப்போ போச்சுன்னு இன்னும் வந்து அவங்க மேனேஜ்மெண்ட் விஷயமா எங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. கேட்டால் நான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்படுறது அவங்க தான் டாக்டர் தான். இப்போ இன்னொரு டாக்டர் வந்து நாங்களே வச்சு இது பண்ணாலும் எங்களுக்கு வந்து அதில் வந்து நம்பிக்கை வரல. ஏன்னா டாக்டர் டாக்டர் அவங்க மேனேஜர் கவர்மெண்ட் சம்மந்தமாக தான் இருக்காங்க. எங்களுக்கு வந்து கிளியராக ஒரு இது அந்த பாடியை வாங்க போகிறது கிடையாது. இந்த போகிறது கிடையாது. ஹாஸ்பிட்டல் என்ன சொல்றாங்க, மொத்த டீம் வந்து காலையில் ரெண்டு நாளாக லீவு. அவங்க பண்ணி தெரியல மேரேஜ் இன்னைக்கு காலை அந்த அளவுக்கு வந்துருச்சு. ஆனால் ஆஸ்பத்திரியில இருந்து கேட்கும்போது டீம் வரல, அவங்க லீவில் இருக்கிறாங்க. அதுக்கு பதில் அவங்க இன்சார்ஜ் வந்து வர சொல்லிருக்காங்க. எங்களுக்கு வந்து ஒரு டீம் வந்து ஒரு ஏழை மக்களை பார்த்து கூட பேச மாட்டாங்க. அதான் அவங்க வந்து அதாவது ஒரு சின்ன தப்பு இல்லை, இவ்வளோ பிரச்சனை நடக்கு, இவ்வளோ பிரச்சனை வந்து கல்யாணம் நேற்றே முடிஞ்சிருச்சு, எப்படியும் இந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இவ்வளோ பிரச்சனை நடக்கும்போது ஒரு டீம் வந்து விளக்கம் கொடுக்க முடியாதா? நாங்கள் அப்படி இருந்தோம் நேற்று நைட்ல இருந்து உட்காந்துருக்கோம், ஒன்பதரை மணி வரைக்கும் உட்காந்துருக்கோம். நீ இப்போ கூப்பிட்டு விளக்கம் கொடுக்குறாங்க. இவ்வளோ நேரம் தாமதம் எதுக்காக விளக்கம் கொடுக்குறாங்க? ஆனால் நாங்கள் கேஸ் அப்படி பன்னெண்டு மணிக்கு கொடுத்தாச்சு. போலீஸ் இன்னைய வரைக்கும் அந்த பையன் யார் என்ன ஏதுன்னு ஒரு டீட்டெயில் சொல்லு. இப்போ கூட நாங்கள் டீட்டெயில் கேட்குறோம். கேட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கேஸ் ஷீட்டில் வந்திருக்கோம் அந்த டீட்டெயில், பையனை பற்றி டீட்டெயிலு அப்படிங்கிறாங்க. அவங்க வாயிலேருந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஆஸ்பத்திரி சைடில் இருந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. கேஸ் ஹிஸ்ட்ரியில் இருக்கும், கேஸ் ஹிஸ்ட்ரியில் என்ன பேர் போடுறாங்க என்ன ஏதுன்னு யாருக்கும் தெரியும். இப்போ முறையை இப்போ இப்போ எங்களுக்கு ஒரே காரணம், இப்போ அந்த பையன் யார் என்னன்னு தெரியல. அந்த பையன் வந்திருக்கானா, அந்த பையனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, விசாரணை பண்ணியிருக்காங்க, எந்த முடிவுமே தெரியல. முழுக்க முழுக்க அந்த அதாவது கவர்மெண்ட் அவங்க இது தான் அவங்கள காப்பாற்றிக்கிறவங்க தான் பார்க்குறாங்களே.